கேரளாவில் பேருந்தில் இருந்து விழப்போன பயணி ஒருவரை நடத்துனர் கன நேரத்தில் காப்பாற்றிய சம்பவம் அடங்கிய வீடியோ வைரலாகி வருகிறது. இந்த காட்சிகள் அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. நடத்துனர் பேருந்தின் பின்பக்க வாசலுக்கு அருகே நின்று கொண்டு டிக்கெட் வழங்கிக் கொண்டிருந்தார். அப்போது வாசலுக்கு நேராக இளைஞர் ஒருவர் நின்று கொண்டிருந்தார். வேகமாக சென்று கொண்டிருந்த பேருந்து திடீரென பிரேக் போட்டதால் சட்டென நிலை குலைந்த அந்த இளைஞர் கீழே விழப்போனார். ஆனால் அங்கு நின்று கொண்டிருந்த நடத்துனர் கன நேரத்தில் அந்த இளைஞரின் கையை பிடித்து உயிரை காப்பாற்றினார். நடத்துனர் மட்டும் இல்லையென்றால் அந்த இளைஞர் நிச்சயம் உயிரிழந்திருப்பார். இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வைரலானது. பலரும் அவரை ஸ்பைடர்மேன், கடவுள் என அழைத்து தங்களது பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். கேரள பேருந்துகளின் படிக்கட்டுகளில் கதவுகள் பயணிகளின் பாதுகாப்புக்காக அமைக்கப்பட்டிருந்தது அந்த இளைஞர் உயிர் பிழைக்க காரணமாக அமைந்துள்ளது.